அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச வந்திருக்கேன். பொதுவா பொறாமைப்படுறது நம்ம மார்க்கத்துல ரொம்பவும் வெறுக்கப்பட்ட ஒண்ணுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். மத்தவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்தை பார்த்து அது அவங்களுக்கு இல்லாம போயிடணும்னு நினைக்கிறது ரொம்பவே கெட்ட குணம். ஆனா சில விஷயங்கள்ல மட்டும் சில பேர் மேல பொறாமைப்படுறது தப்பில்லைன்னு நம்ம அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன? யாரு அவங்க? ஹதீஸே சொல்லுதுங்க. அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை நல்ல வழியில் செலவு செய்தவர், அல்லாஹ் வழங்கிய அறிவு ஞானத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கி கற்றுக் கொடுப்பவர் ஆகிய இருவரை தவிர மற்றவர்கள் மீது பொறாமை கொள்ளக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி எழுபத்து மூன்று. அவங்க சொன்னதுக்கு என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு கெடுதல் நினைச்சு அவங்களுக்கு இது இல்லாம போயிடணும்னு நினைக்கிற பொறாமை கிடையாதுங்க. மாறா அவங்கள மாதிரி நாமளும் நல்ல விஷயங்கள் செய்யணுமேன்னு ஆசைப்படுற ஒரு உத்வேகமான பொறாமை. இதுக்கு கிப்தான்னு சொல்லுவாங்க. நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ரெண்டு பேர் மேல தவிர மத்தவங்க மேல பொறாமைப்படக்கூடாது. இந்த ரெண்டு பேர் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. முதலாளி யாருன்னா, அல்லாஹ் ஒருத்தருக்கு நிறைய செல்வத்தை கொடுத்து அதை அவர் நல்ல வழியில செலவு செய்யறவர். அதாவது தர்மம் பண்றது, ஏழை எளியவங்களுக்கு உதவுறது, பள்ளிவாசலுக்காக செலவு பண்றது, தேவைப்படுறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுன்னு அல்லாஹ்வுடைய பாதையில தன் காசு பணத்தை செலவு பண்றாங்க பாருங்க. அவங்க அவங்கள பார்த்து நாம பொறாமைப்படலாம். அப்பாடா, அவங்க கிட்ட இருக்கிற மாதிரி நம்ம கிட்டயும் நிறைய பணம் இருந்தா நம்மளும் அப்படியே நல்ல காரியத்துக்கு செலவு பண்ணலாமேன்னு நம்ம மனசுல ஒரு ஆசை வரும்ல, அது தப்பில்லைங்க. அது ஒரு நல்ல உத்வேகம். அவங்கள மாதிரி நாமளும் ஆகணும்னு ஒரு துடிப்பு வரும்ல, அதான் இந்த பொறாமை. அடுத்து ரெண்டாவது ஆளு யாருன்னா, அல்லாஹ் ஒருத்தருக்கு அறிவு ஞானத்தை கொடுத்து அதை வச்சு அவர் சரியா தீர்ப்பு சொல்றவர், மத்தவங்களுக்கு நல்லதை கத்து கொடுக்கிறவர், quran ஹதீஸ்ல இருக்கிற விஷயத்த சரியா புரிஞ்சுக்கிட்டு அநியாயக்காரங்களுக்கு எதிரா நியாயம் வழங்குறது, மக்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்து வழி நடத்துறதுன்னு இருக்கிறவங்க அவங்கள பார்த்தும் நாம பொறாமைப்படலாம். அப்பாடா, அவங்க கிட்ட இருக்கிற மாதிரி அறிவு ஞானம் நம்ம கிட்டயும் இருந்தா நம்மளும் நாலு பேருக்கு நல்லது சொல்லலாமே, நியாயமா தீர்ப்பு வழங்கலாமேன்னு ஒரு எண்ணம் வரும்ல, அதுவும் தப்பில்லங்க. அதுவும் ஒரு நல்ல தூண்டுதல். அப்ப மத்தவங்க மேல தேவை இல்லாம பொறாமைப்பட்டு மனச கெடுத்துக்கிறதுக்கு பதிலா இந்த ரெண்டு பேர் மேல நல்ல பொறாமைப்பட்டு அவங்கள மாதிரி நாமளும் ஆகணும்னு முயற்சி செய்வோம். நாமளும் அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை நல்ல வழியில செலவு செய்யணும், கொடுத்த அறிவை மத்தவங்களுக்கு நன்மை கிடைக்கிற மாதிரி பயன்படுத்தணும். இதுதான் நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கத்து கொடுத்த பாடம். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் இந்த நல்ல விஷயங்களை செய்யற தௌஃபீக்க கொடுக்கட்டும். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்க சும்மா தட்டி விட்டுருங்க. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இந்த விஷயம் உங்க நண்பர்களுக்கும் தெரியணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அமுத்தி ஆல் நோட்டிபிகேஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி